தாய் tamil உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நவம்பர் எட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களுடைய பிறந்தநாள். அண்ணன் சீமான் அவர்களுக்கு முதல்ல பிறந்தநாள் வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுப்போம். அரணையூர் டு மக்கள் தலைவன் அப்படிங்கிற தலைப்புல தான் அந்த காணொலியை நம்ம பார்க்க போறோம். அது என்ன அரணையூர் டு மக்கள் தலைவன், சீமான் அவர்கள் மக்கள் தலைவனாக உருவாயிட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னைக்கு நிறைய பேர் கேளும். அந்த கேள்விக்கான விளக்கம் தான் அந்த காணொலியில நம்ம சொல்ல போறோம். சிவகங்கை மாவட்டம், இன்னைக்கு சிவகங்கை மாவட்டம், இதுக்கு முன்னால வந்து ராமநாதபுரம் மாவட்டம். அதுல இளையாங்குடி அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமம். இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் பிறந்த காலகட்டத்தில் இளையாங்குடி என்பது எப்படிப்பட்ட ஒரு ஊராக இருக்கும் அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பெரிய அளவுல பேருந்து வசதிகளோ, படிப்புக்கு கல்லூரிகளோ, இல்லை பள்ளிக்கூடங்களோ பெரிய அளவுல இல்லாத ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் இளையாங்குடி அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்துல பிறந்து அதுக்கு பின்னால cinema துறையில ஏதாவது ஒன்று சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு cinema துறைக்குள்ள வர்றாரு. Cinema துறைக்குள்ள வந்து அவர் பாஞ்சாலம் குறிச்சி, வீரநடை போன்ற படங்களை எடுக்கிறாரு. அதற்கு பின்னால தம்பி என்ற ஒரு படம் மாதவன் அவர்களுடைய நடிப்புல வெளியாகுது. அந்த படம் வெளியாகும் போதுதான் பெரிய அளவுல பேச்சு பொருளாகுது, யார் இந்த இயக்குனர் அப்படின்னு. இவ்வளவு புரட்சிகரமான வசனங்களை வைத்து ஒரு புரட்சிகரமான ஒரு அரசியல் பேசக்கூடிய ஒரு திரைப்படத்தை இப்படி இந்த ச சம காலகட்டத்தில் எடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. அதே போல மாதவன் அவர்களுடைய நடிப்பும் பெரிய அளவுல பேசப்பட்டது. அந்த படத்துல ஒரு கதாபாத்திரம், ஐயா மணிவண்ணன் அவர்களுடைய கதாபாத்திரம், அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த கதாபாத்திரத்துடைய வடிவமைப்பு, இப்படி பல விடயங்களை அந்த படத்தை பத்தி நம்ம பேசலாம். இன்னைக்கும் தம்பி போன்ற திரைப்படங்களை நம்ம பார்க்கும்போது நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, இவ்வளவு உணர்ச்சிகரமான ஒரு வசனங்களை வைத்து ஒரு அரசியல் படத்தை அந்த காலகட்டத்திலேயே எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் நமக்கு தெரியும். அண்ணன் சீமான் அவர்கள் நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் ஒரு இயக்குனர் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் வேணா இணையதளங்களை நம்ம போயிட்டு இந்த படத்தினுடைய இயக்குனர் யாரு அப்படின்னு பார்க்கலாம், ஒரு நிறைய நேர்காணல்கள் பார்க்கலாம். ஆனால் அந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது பெரிய அளவில் தெரியாத ஒரு முகம். அதற்கு பின்னால சின்ன சின்ன கேரக்டர் ஆர்டிஸ்டா நிறைய படங்கள்ல கதாபாத்திரங்கள் பண்ணியிருக்காரு. குறிப்பாக அண்ணன் சீமான் அவர்கள் பண்ணதுல மிகப்பெரிய அளவில் பேசப்பட்ட படம்னா மாயாண்டி குடும்பத்தார் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாயாண்டி குடும்பத்தார் திரைப்படத்துல அண்ணனுடைய கதாபாத்திரமே பார்த்தீங்கன்னா ஒரு புரட்சிகரமான கதாபாத்திரமாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தம்பி மேல ரொம்ப பாசம் வைத்திருக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரமாக இருக்கும். அந்த கதாபாத்திரத்தை தான் சீமான் அவர்கள் யாருன்னு நமக்கு தெரியும். ஆனால் அதுக்கெல்லாம் முன்னாடி நம்ம ஒரு விடயத்தை பார்க்கணும். என்ன அப்படின்னா, ஈழத்தில் நடந்த இனப்படுகொலை, இரண்டாயிரத்தி ஒன்பதுல ஈழத்தில் நடந்த இறுதி போர்ல லட்சக்கணக்கான தமிழர்கள் கொத்து கொத்தாக கொன்றொழிக்கப்பட்டார்கள். அப்போ நம்ம எல்லாருக்குமே, நம்ம எல்லாருக்குங்கிறது என்னை போன்ற இளைய சமுதாய பிள்ளைகளுக்கு என்ன தெரியும் அப்படின்னா, இலங்கைங்கிறது ஒரு நாடு, அது நமக்கு பக்கத்தில் இருக்கு போல, அங்கே யாரையோ கொல்றாங்களாம் அப்படின்னு தான் நமக்கு தெரியும். ஆனால் சீமான் அண்ணன் அவர்கள் ராமேஸ்வரத்துல முதல் முதலாக ஒரு கூட்டத்துல பேசுறாரு. அந்த கூட்டத்துல பேசும்போது இலங்கையில நடந்த அந்த படுகொலையை பேசும்போது தான் நமக்கு தெரியுது, ஓ, இலங்கையில நடைபெற்றது ஒரு இனப்படுகொலை, திட்டமிட்டு தமிழர்களை சிங்களவர்கள் கொலை செய்தது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அப்ப அண்ணன் சீமான் அவர்கள் ராமேஸ்வரத்துல ஒரு கூட்டத்துல பேசுறாரு. அந்த கூட்டத்துல பேசும்போதுதான் ஒட்டுமொத்த tamil சமூகமும் யார் இவர் அப்படின்னு திரும்பி பார்க்குது. அண்ணன் சீமான் அவர்களுடைய பேச்சு பெரிய அளவுல வைரல் ஆகுது. அதற்கு பின்னால நாம் தமிழர் இயக்கம் என்ற ஒரு இயக்கத்தை கட்டமைப்பு பண்றாங்க. சீபா ஆதித்தனார் அவர்கள் நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சியை உருவாக்கிட்டு அவர் போகும்போது என்ன சொன்னார்னா, எனக்கு அடுத்து வரக்கூடிய மானம் உள்ள ஒரு தமிழன் வந்து இந்த கட்சியை எடுத்து நடத்துவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஐயா சீபா ஆதித்தனார் அவர்களும் திராவிட கட்சிகளோடு போய் இணைஞ்சிடறாரு. ஆனா நாம் தமிழர் இயக்கமாக இருந்தது ரெண்டாயிரத்தி பத்துல நாம் தமிழர் கட்சியாக உருவெடுக்குது. அப்போது பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக அண்ணன் சீமானோடு உடன் இருந்தவர்கள்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக சொற்பமானவர்கள் தான். என்ன ஒரு நாற்பது ஐம்பது பேர் இருந்திருப்பாங்க, அவ்வளவுதான். அப்ப என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியெல்லாம் வளர்ந்து வந்துருமா, நாம் தமிழர் கட்சியெல்லாம் வந்து ஒரு tamil தேசியம் பேசுது, அதெல்லாம் கா காலப்போக்கில் காணாம போயிடும். இப்ப எப்படின்னா காற்றுல சில இதெல்லாம் பறந்து போற மாரி நாம் தமிழர் கட்சி வந்து இந்த அரசியல், இந்த திராவிட அரசியலை காணாம போயிடும். நாம் தமிழர் கட்சிலாம் தேர்தலெல்லாம் தாக்கு பிடிக்க மாட்டாங்க. நாம் தமிழர் கட்சி பாருங்க ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு ஆயிடுச்சு, ஆறு வருஷமா தேர்தலில் நிக்கல அப்படின்னு பல குற்றச்சாட்டுகள், பல பேச்சுக்கள் நாம் தமிழர் கட்சி மேல விழுந்தது. அப்போது ஒரு நக்கல் நையாண்டி வந்தது. அது என்ன நாம் தமிழர், அப்ப நாங்களாம் தமிழர் இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வந்தது. அதே சூழல்ல தான் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக திமுக தமிழ்நாட்டை மாறி மாறி திமுகவும் அதிமுகவும் ஆட்சி புரிஞ்சிட்டு இருந்தாங்க. நாமெல்லாம் திராவிடர்கள் என்று ஆண்டார்கள். அப்போது வரைக்கும் நம்மளாம் என்ன நினைச்சோம், ஐயா கருணாநிதி அவர்கள் தான் தமிழ் இனத்தினுடைய தலைவர், எம்ஜிஆர் அவர்கள் தலைவர், ஜெயலலிதா அவர்கள் தலைவர், பெரியார் அவர்கள் வந்து தலைவர் அப்படிலாம் நம்ம இருந்தோம். ஆனா சீமான் அவர்களுடைய வருகைக்கு பின்னாலதான் யாரெல்லாம் தமிழ்நாட்டில் தமிழர், யாரெல்லாம் தமிழர் அல்லாதோருங்கிறது தெரிய ஆரம்பிச்சது. திராவிட அரசியல் பேசி பேசி நம்மளை ஏமாத்தி நம்ம கிட்ட ஓட்டை வாங்கி இத்தனை ஆண்டுகளாக நம்ம ஆண்டவர்கள் எல்லாம் நம்ம தமிழர்கள் கிடையாதா, நம் உடன் பிறந்தவர்கள் கிடையாதா? ஏன் மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்டது? ஏன் ஒவ்வொரு மொழி பேசக்கூடியவர்களுக்கும் ஒவ்வொரு மாநிலம் வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல பொட்டி ஸ்ரீராமுலு ஏன் வந்து ஆந்திராவை தனி மாநிலமாக உருவாக்கணும்னு சொல்லி உண்ணாவிரதம் இருந்தாரு? இன்னைக்கு ஆந்திரால இருக்கக்கூடிய அனைத்து இளைய சமுதாய பிள்ளைகளுக்கும் பொட்டி ஸ்ரீராமுலு அப்படின்னா தெரியும். ஆனா இதே தமிழ்நாடுங்கிற ஒரு பேர் வைக்கணுங்கிறதுக்காக உண்ணாவிரதம் இருந்த சங்கர சங்கரலிங்கனார் பத்தி யாருக்குமே தெரியாது. கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தார். ஆனாலும் இதுலயும் அந்த திமுக என்ன பண்ணுது, ஒரு சதி பண்ணுதுன்னா, அண்ணா அவர்கள் வந்து ஜூலை பதினெட்டு தான் வந்து tamilnadu நாள்னு அறிவிக்கிறதுக்காக ஒரு சிறப்பு இது பேசியிருக்காரு சட்டமன்றத்துல. அதனால ஜூலை பதினெட்டு தான் கொண்டாடணுங்கிறாங்க. ஆனா உண்மையாகவே வந்து இதெல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டால், ஜனவரி பதினாலு தான் தமிழ்நாடுங்கிற நாளை வந்து சட்டமன்றத்துல சட்டமாக இயற்றி tamilnadu நாள்னு அறிவி தமிழ்நாடுன்னு அறிவிக்கிறாங்க. அப்ப ஜூலை பதினெட்டை கொண்டாடுவதா இல்ல ஜனவரி பதினாலை கொண்டாடுவதுன்னு இதுலயே ஒரு சிக்கல் போய்கிட்டு இருந்தது. ஆனாலும் நம்ம எல்லாம் தமிழினத்தினுடைய தலைவர் ஐயா கருணாநிதி அவர் தான் தமிழர்களை காக்க வந்தவர் அப்படின்லாம் எத்தனையோ பேர் வந்து பேசிட்டு இருந்தாங்க. அதே சம காலகட்டத்தில் நாம் தமிழர் கட்சி மேடை தோறும் முழங்குனது. இப்போ ஒரு கேள்வி வரும், அண்ணன் சீமான் அவர்களே கடந்த காலத்துல வந்து திராவிட மேடைகளில் பேசினவர் தானே அப்படின்னு. கடந்த காலத்துல திராவிட மேடைகளில் பேசினாரு. இன்னைக்கு எத்தனையோ பேர் திராவிடம் பொய்யுங்க மாதிரி அண்ணன் சீமான் அவர்களுக்கும் திராவிடம் என்பது ஒரு பொய்ன்னு தெரிஞ்சு அது ஒரு போலி பிம்பம், அது ஒரு காணல் நீர், தமிழர்களை ஏமாற்றி பிழைப்புவாதம் நடத்தக்கூடிய ஒரு கட்சின்னு தெரிஞ்சதுக்கு பின்னால tamil தேசியத்துக்குள்ள முழுமையாக வர்றாரு, தலைவரை சந்திக்கிறாரு, இலங்கை போனாரு, தலைவரை சந்திச்சாரு, இப்படியெல்லாம் பல தகவல்கள் போயிட்டு இருந்தது. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் நாம் தமிழர் கட்சி முதல் முதலாக போட்டியிடும் போது இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுடைய வேட்பாளர்களையும் அறிமுகப்படுத்துறாரு. அப்போது அறிமுகப்படுத்தும் போது எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, நாம் தமிழர் கட்சியெல்லாம் தேர்தலில் நிக்காதுப்பா, அதெல்லாம் காத்து வாக்குல அப்படி க கரைஞ்சி போயிடும், அப்படின்னு எவ்வளவு பேசினாங்க. அப்ப எல்லாம் என்ன சொன்னாங்க, இந்த தேர்தலில் தனிச்சு நிற்பாரு, அடுத்த தேர்தலில் திமுகவோ அதிமுக கூட ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ வாங்கிட்டு போயிடுவாரு அப்படின்லாம் பேசினாங்க. கடலூர்ல இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியினுடைய வேட்பாளர்களையும் ஒரே மேடையில அறிமுகப்படுத்தினார். அதற்கு பின்னால ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை சந்திச்சார். ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலை சந்திக்கும் போது இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்துல தேர்தலை சந்திக்கிறாங்க. அதற்கு பின்பாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், அந்த தேர்தலையும் தனித்து நிற்கிறாங்க. அப்போது கூட ஒரு கேலி கிண்டல்கள், சட்டமன்ற தேர்தலில் தனிச்சு நின்றீங்க, நாடாளுமன்ற தேர்தலில் தனிச்சு நின்று நீங்க என்ன எம்பி ஆக போறீங்களா, எம்பி ஆகி நீங்க யாருக்கு ஆதரவு தெரிவிக்க போறீங்கன்னு பல கேலி கிண்டல்கள் வந்தது. அது மட்டும் இல்லாமல் சீமான் அவர்களுடைய பேசக்கூடிய அரசியலை பார்க்கும்போது ஆரம்ப காலகட்டத்தில் எல்லா திராவிட கட்சி தலைவர்களும் என்ன நினைச்சாங்க அப்படின்னா, எப்படியும் நம்ம கிட்ட தான் வரணும், ரெண்டு சீட்டோ மூணு சீட்டை கேட்டு வந்துருவாங்க அப்படின்னு நினைச்சு சீமான் அவர்களை பெரியதாக ஒரு பெரும் பொருட்டாக நினைக்கல. ஆனாலும் காலங்கள் கடக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ள வராங்க. அதற்கு பின்னால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல். அப்போதுமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, சீமான் எப்படியாவது இந்த முறை கூட்டணி போயிடுவாரு, தனிச்செல்லாம் நிக்க மாட்டார் அப்படிங்கும் போது அண்ணன் அவர்கள் அறிவிக்கிறார், நூத்தி பதினேழு தொகுதிகளில் ஆண்களையும் நூத்தி பதினேழு தொகுதியில பெண்களையும் நான் வேட்பாளராக அறிவிக்கிறேன். சமூக நீதினா என்ன, பெண்ணிய விடுதலைன்னா என்னன்னு எத்தனையோ பேர் பேசியிருக்காங்க, அதெல்லாம் உண்மை கிடையாது. உண்மையான சமூக நீதினா என்னங்கிறத நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பதினேழு விழுக பதினேழு தொகுதிகளில் பெண்களையும் பதினேழு தொகுதிகளில் ஆண்களையும் வேட்பாளராக அறிமுகப்படுத்துறார். அறிமுகப்படுத்தின பின்னால் அப்போதுமே எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, சீமான்லாம் இந்த தேர்தலில் போன தடவை வாங்கின ஓட்டை கூட வாங்க மாட்டாருப்பா, சீமான்லாம் காலி ஆயிடுவாரு, திமுக அதிமுகங்கிற பெரிய கட்சி தான் அப்படிங்கிறாங்க. அப்போதும் நாம் தமிழர் கட்சி தனித்து களமாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவர்களுக்கென்று ஒரு வாக்கு வங்கியை உருவாக்குறாங்க. அப்போதும் என்ன பேசப்பட்டது அப்படின்னா, எப்படியாவது அடுத்த வருட தேர்தலில் சீமான் கூட்டணி போயிடுவாரு, வர நாடாளுமன்ற தேர்தலில் சீமான் கூட்டணி போயிடுவாரு, சீமான் என்ற நபர் tamil தேசியம்னு பேசுறாரு, அந்த tamil தேசியம் பேசுவதனால திராவிடவாதிகளுக்கு பிரச்சனை வருதுன்னு கடந்த காலத்துல மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் ஐயா வைகோ அவர்கள் கூட பேசினார். திராவிடம்லாம் நம்ம ஒன்னா இருப்போம், tamil தேசியம்னு பேசிட்டு புதுசா வராங்க, அவங்கள முதல்ல நம்ம காலி பண்ணணும் அப்படின்னு பேசின காட்சிகள்லாம் இருக்கு. அதே போல tamil தேசியம் வளர வளர அண்ணன் சீமானோடு இருக்கக்கூடிய கூட்டமும் பெரிய அளவில் வளர்ந்து கொண்டே போனது. அப்போது பார்க்கக்கூடிய திராவிடவாதிகளுக்கெல்லாம் இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் எப்படியும் இந்த கட்சி இந்த முறையும் தோக்க போகுது, சின்னத்தை புடுங்கிட்டோம், பெரிய அளவில் வாக்குகளை வாங்க மாட்டாங்க, புதிய சின்னம் ஒளி வாங்கிங்கிற ஒரு சின்னத்தை கொடுத்தாங்க. ஏன்னா கடந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல இரட்டை மெழுகுவர்த்தி, அதற்கு பின்னால கரும்பு விவசாயி கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் என்ன பண்றாங்க அப்படின்னா ஒளி வாங்கிங்கிற ஒரு சின்னத்தை கொடுக்குறாங்க. அந்த ஒளி வாங்கி சின்னத்தை மூலை முடுக்கெல்லாம் கிராமங்கள் தோறும் கொண்டு போய் சேர்த்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை, வாக்குகளுக்கு பணம் கொடுக்காம, கோட்டர் கொடுக்காம, கோழி பிரியாணி கொடுக்காம முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை வாங்கி தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக உருவாகுது. தமிழ்நாடே திரும்பி பார்க்கிறது, யார் இந்த சீமான், எப்படி சீமானால் இது சாத்தியமானது? ஏற்கனவே எத்தனையோ கட்சிகள் தனித்து களமாடி இருக்காங்க, ஒரு தேர்தல் சந்திப்பாங்க, இல்லை ரெண்டு தேர்தல் சந்திப்பாங்க, அதற்கு மேல அவர்கள் வந்து ஏதாவது ஒரு கட்சியோட கூட்டணி போயிடுவாங்க. ஆனா சீமான் மட்டும் தொடர்ச்சியாக தனித்தே களமாடிட்டு இருக்காரு. சீமானால இது எப்படி முடியுது? அதுவும் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக உருவாயிட்டாரு, அவருக்கென்று ஒரு சின்னத்தை வாங்கிட்டார் அப்படிங்கும்போது ஒட்டுமொத்த பார்வையும் சீமான் மீது திரும்புகிறது. எந்த ஊடகங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறு கடலூர்ல இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதி வேட்பாளர்களை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் அறிமுகப்படுத்தும் போது ஊடகங்கள்லாம் புறக்கணித்ததோ, அதே ஊடகங்கள் இன்னைக்கு சீமான் அவர்களுடைய ஒவ்வொரு பத்திரிகையாளர் சந்திப்பாகவும் காத்து கொண்டிருக்கிறதுங்கிறது தான் உண்மை. இன்னைக்கு சீமான் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் இன்னைக்கு அரசியல், ஒவ்வொரு வார்த்தையும் இன்னைக்கு பேச்சு பொருள், ஒவ்வொரு வார்த்தையும் இன்னைக்கு விவாதமாக மாறி இருக்குன்னா முழுக்க முழுக்க சீமான் அவர்களுடைய உழைப்பு அப்படின்னே சொல்லலாம். கடந்த காலங்களில் அண்ணன் சீமான் அவர்கள் மேடை தோறும் முழங்கும் போது இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் சென்று வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தி பேசும்போது தொண்டையிலிருந்து ரத்தம் கசியும், அவரால் பேச முடியாது. தொண்டையெல்லாம் வந்து புண்ணா போய் பேச முடியாத சூழல்லையும் இந்த tamil இனத்தினுடைய எழுச்சிக்காக பேசி பேசி வாக்குகளை வாங்கிய ஒரு தலைவன் என்றால் சீமான் தான். எத்தனையோ அரசியல் கட்சிகள் மேடை தோறும் பேசும்போது உங்களுக்காக இலவசமாக மிக்சி தரோம், லேப்டாப் தரோம், கிரைண்டர் தரோம், மகளிர்களுக்கு அதை செய்யறோம் இதை செய்யறோம் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் சீமான் மட்டும்தான் உலகத்தரமான மருத்துவம், குடிநீர், அனைவருக்கும் சமமான கல்வி, இதை தான் நமக்கு இலவசமாக தேவை. ஒரு மனிதன் வாழ்வதற்கு இலவசம் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு அரசு நினைச்சா ஒரு தரமான கல்வியை கொடுக்கலாம், தரமான மருத்துவத்தை கொடுக்கலாம், தரமான குடிநீரை அனைவருக்கும் சமமாக கொடுக்கலாம், ஒரு குடிக்கக்கூடிய நீரை கூட இன்னைக்கு விலை கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கிட்டாங்க அப்படின்னு மேடை தோறும் பேசினார். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சீமான் அவர்களுடைய மேடைகளை நீங்க பாருங்க, ஒரு எல்இடி ஸ்கிரீன் போட்டிருப்பாங்க. அந்த எல்இடி ஸ்கிரீன்ல ஒரு ஆசிரியராக அங்க வரக்கூடிய கூட்டத்திற்கு வரக்கூடிய அத்தனை பேருக்கும் பாடம் எடுக்கிறார். மலைனா என்ன, மரம்னா என்ன, செடினா என்ன, கொடினா என்ன, எப்படி வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்குமான அரசியலை நம்ம நேசிக்கணும், ஏன் மலைகளை வெட்டக்கூடாது, ஏன் ஆற்று மணலை அள்ளக்கூடாது, ஏன் மரம் தேவைன்னு ஒவ்வொரு மேடை தோறும் காணொலிகளை போட்டு ஒவ்வொருவருக்கும் பாடம் நடத்தி அரசியல் பண்ணக்கூடிய ஒரு ஆசிரியராக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியில இன்னைக்கு பேச்சாளர்கள் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி விடுங்க, இப்ப திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ், மதிமுக, தேமுதிக இப்படி பல கட்சிகள் இருக்கு தமிழ்நாட்டுக்குள்ள. பேச்சாளர்கள்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சொற்பமான பேச்சாளர்கள் தான் இருப்பாங்க. அதுவும் அவர்களுடைய பேச்சுகளை வந்து மக்கள் ரசித்து கேட்கக்கூடிய அளவுக்கு இருக்காது. துண்டு சீட்டை பார்த்து பேசுறது, ஏ ஃபோர் சீட்டை பார்த்து பேசுறது, எழுதி வச்சு பேசுறது, மனப்பாடம் பண்ணி பேசுறது, இப்படிலாம் இருந்தது. ஆனால் புத்தகங்களை வாசித்து அந்த புத்தகங்களில் இருந்து மக்களுக்கு என்ன கருத்தை நம்ம சொல்ல போறோம்னா, ஒரு அன்னப்பறவை எப்படி வந்து பாலை மட்டும் எடுத்துக்கிட்டு நீரை விட்டுருமோ அதே போல தேவையான கருத்துக்களை அண்ணன் சீமான் எடுத்துக்கொண்டு அதை தன்னுடைய தம்பி தங்கைகளுக்கும் மக்களுக்கும் சொல்லக்கூடிய ஒரு தலைவனாக உருவாகிறார். இன்னைக்கு சீமான் அவர்களுடைய கூட்டங்கள் போட்டா எல்லாருக்குமே தெரியும், லட்சக்கணக்கான பேர் கூட்டம் கூடுறாங்க. ஒரு ரூபாய் காசு கொடுக்காம ஒரு கூட்டத்தை சீமானால கூட்ட முடியுது அப்படின்னா அதுதான் சீமானுடைய வெற்றி அப்படின்னு சொல்லலாம். பத்துக்கு பத்து அறைக்குள்ள இருந்த tamil தேசியம்ங்கிற ஒரு பயணத்தை இன்னைக்கு tamil தேசியம் அப்படின்னா முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகள் tamil தேசியத்திற்கென்று இருக்குன்னு சொல்லி காட்டின ஒரு தலைவன் சீமான். அப்பேற்பட்ட ஒரு தலைவன் மேல மிகப்பெரிய அவதூறுகள், மிகப்பெரிய இழி சொற்கள், மிகப்பெரிய பழி சொற்கள், இப்படி பல சொற்களை பார்த்துட்டோம். அவரை இது ரொம்ப கீழ்த்தரமான விமர்சனம் செய்வது இப்படிலாம் பண்ணாங்க. இதுல குறிப்பா சீமான் அவர்கள் கூடவே இருந்து கூடவே வளர்ந்தவர்கள் எத்தனையோ பேர் வந்து அண்ணன் சீமானை வந்து தவறாக சொல்லிட்டு அவர்கிட்ட இருந்து கட்சியை விட்டு வெளியில போயிட்டு விமர்சனம் பண்ணக்கூடியவர்களும் இருக்காங்க. அதுல சிலர் விமர்சனம் பண்ணாம கடந்து போகக்கூடியவர்களும் இருக்காங்க அந்த மாண்போடு. ஆனால் சிலர் ரொம்பவும் கீழ்த்தரமாக சீமானை விமர்சனம் செய்வது, கேலி கிண்டல்கள் செய்வதெல்லாம் இருக்கு. அப்போது நமக்கு ஒரு கேள்வி வருதுன்னா என்ன தோணுதுன்னா, நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, ஒவ்வொரு பேட்டியிலையும் உட்காந்துக்கிட்டு நான் இருபது வருஷமா சீமான் கூட இருந்தேன், இத்தனை வருடமாக இத்தனை வருடமாக கூட இருந்து அவர் சாப்பிட்ட உணவை சாப்பிட்டு அவர் எங்கெல்லாம் அறை போட்டு தங்கியிருந்தாரோ அங்கெல்லாம் நீங்களும் தங்கியிருந்து அவர் எப்படி வாகனத்தில் பயணித்தாரோ அதே போல நீங்களும் பயணித்து அவரோடு இருந்து உண்டு வாழ்ந்து திண்டு இன்னைக்கு அவரையே பழி சொல் பேசுகிற நீங்களெல்லாம் கருணாவுக்கு தான் சமம் என்று சொன்னால் மிகையாகாது. அந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு அரசியலை சிலர் செய்கிறார்கள். எப்படி தலைவரோடு இருந்து தலைவருக்கே துரோகம் செய்த ஒரு கருணாவை நாம் துரோகி என்று சொல்கிறோமோ அதே போலதான் சீமானோடு இருந்து இன்னைக்கு சீமானை பழிச்சொல் சொல்கிறவர்களையும் நம்ம வந்து அப்படிதான் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. என்ன காரணம்னா, சீமான் போன்ற ஒரு தலைவன் இந்த காலத்தில் இல்லை, எந்த காலத்திலும் இனி கிடைக்க மாட்டார் தமிழ் சமூகத்துக்கு. அப்பேற்பட்ட ஒரு தலைவன் இன்னைக்கு தன்னுடைய பேச்சையே அவர் ஆயுதமாக்கி முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை tamil தேசியத்திற்காக வாங்கி சமரசம் இல்லாமல் எந்த கட்சிகளோடும் கூட்டணி கிடையாது, தேசிய கட்சிகளோடும் திராவிட கட்சிகளோடும் கூட்டணி கிடையாதுன்னு ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலை சந்திப்பதற்கு முன்னால சொன்னார். இதுவரைக்கும் அதை செயல்படுத்துகிறார். அவர் தனித்து களமாடுகிறார். பன்றிகள் தான் கூட்டமாக போகும், நான் பன்றி அல்ல, நான் புலி, புலிக்கென்று ஒரு தனித்த அடையாளம் இருக்கு, அதே போல நான் தனித்து களம் காண்பேன்னு சொல்றாரு. நான் செத்து சாம்பலானாலும் ஆவனே தவிர ஒருபோதும் கூட்டணிங்கிற பேச்சுக்கே இடமில்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவனை tamilnadu ல நீங்க காட்ட முடியுமா? நேத்துக்கு கட்சி ஆரம்பிச்ச தலைவர்கள் எல்லாம் கூட்டணிக்கு யார் வேண்டாலும் வாங்க, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு வாசலை பார்த்து காத்துட்டு இருக்காங்க. ஆனா முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகள் வாங்கின சீமானுக்கு எவ்வளவு நெருக்கடிகள் வந்திருக்கும், எத்தனை கட்சிகள் கூட்டணிக்கு கூப்பிட்டுருப்பாங்க. ஆனாலும் நான் கூட்டணிக்கு போக மாட்டேன், யாரோடும் சேர மாட்டேன், தேசிய திராவிட கட்சிகளோட ஒருபோதும் கூட்டணி இல்லை, சமரசம் இன்றி களத்துல நிற்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்னைய வரைக்கும் அந்த கொள்கை பிடிப்போடு இருக்கக்கூடிய ஒரு கொள்கை தலைவன் என்றால் அது சீமான் தான். அப்பேற்பட்ட ஒரு தலைவன் இன்னைக்கு மக்களினுடைய தலைவனாக உருமாறி இருக்கார். எப்படின்னா, மக்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சீமான் தான். இப்ப ஒவ்வொரு பிரச்சனையும் நீங்க பாருங்க, ஒரு வீடுகள் இடிக்கப்படுகிறதா அங்கே சீமான் போகணும், வயல்கள் விவசாய நிலங்கள் பறிக்கப்படுகிறதா சீமான் தான் போகணும், இங்க மீனவர்களுக்கு பிரச்சனையா சீமான் தான் போகணும், மாணவர்களுக்கு பிரச்சனையா சீமான் தான் போகணும், விவசாயிகளுக்கு பிரச்சனையா சீமான் தான் போகணும், ஓட்டுநர்களுக்கு பிரச்சனையா சீமான் தான் போகணும், தொழிலாளர்களுக்கு பிரச்சனையா சீமான் தான் போகணும், எல்லா பிரச்சனைக்கும் சீமான் தான் போகணும். மலைகளுக்கு பிரச்சனையா சீமான் தான் பேசணும், மாடுகளுக்கு மேய்ச்சல் நிலம் இல்லையா அதையும் பேசணும். சில பேர் சொல்லுவான் சீமான் பாஜகவினுடைய பிடி மாரி மாடுகளுக்காக பேசுறாரு அப்படின்னு. நீ மாட்டுக்கறி வாங்குறதுக்கு கடையில போய் நிக்கிறிய, அரை கிலோ கறி கொடுங்க, ஒரு கிலோ கறி கொடுங்கன்னா மாடு எங்கேருந்து வரும், பால் எங்கேருந்து வருது? தினமும் ஆச்சுன்னா காலையில டீ காஃபி குடிக்கணும், தயிர் குடிக்கணும், வெண்ணெய் குடி வெண்ணெய் சாப்பிடணும், பட்டர் சாப்பிடணும், நல்லா நெய் போட்டு தோசை சுடுங்க அப்படின்லாம் சொல்ல தெரியுதுல. அந்த பால் தயிர் வெண்ணெய் இதெல்லாம் எங்கேருந்து வரும்? மாடு வளர்த்தா தானே வரும். அப்போ இங்கே ஆவின்னு ஒரு நிறுவனம் அரசு நடத்துது, ஆனாலும் அங்கே பாலை எங்கேருந்து கொள்முதல் பண்ணுறாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குது. சீமான் வந்து விவசாயத்தையும் ஆடு மாடு வளர்ப்பதையும் அரசு தொழில்னு சொல்லிட்டா உடனே விமர்சனம் பண்ணுவது.
இப்படி பல விமர்சனங்களே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அந்த விமர்சனத்தை எல்லாம் தாண்டி ஒரு தலைவன் நிற்கிறான் அப்படின்னா அது சீமான் மட்டும்தான். இன்னைக்கு இந்திய அரசியல்ல சீமான் அவர்கள் மேல விழுந்த பழி சொல்லும் இழி சொல்லும் வேற எந்த அரசியல் தலைவன் மீதும் விழுந்திருக்காது. அந்த அளவுக்கு விமர்சனமும் வந்திருக்காது. அவ்வளோ விமர்சனங்களை தாண்டியும் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி தகர்க்க முடியாத ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னா அதற்கு காரணம் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான். அந்த சீமான் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலையும் தனித்து களமாறுறார். தன்னுடைய இளைய சமுதாய பிள்ளைகளை பெரும் படையாக திரட்டி கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் இளைய சமுதாய பிள்ளைகளை அறிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த தேர்தல் என்பது tamil தேசியத்துக்கும் திராவிடத்துக்குமான போர் அப்படின்னு அறிவிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை களம் கண்டுறாங்க. இப்போது நாம் தமிழர் கட்சி தனக்கென்று ஒரு சின்னத்தை பெற்றிருக்காங்க. அந்த சின்னம் விவசாயி, ஏற்கலப்பையோடு இருக்கக்கூடிய விவசாய சின்னம். அந்த விவசாய சின்னம் கூட அண்ணன் சீமானுடைய முகம்தான். அப்படி ஒரு சின்னம் வந்து நாம் தமிழர் கட்சி கிடைக்குமான்னு எல்லாரும் எதிர்பார்த்திருப்பாங்க. யாருமே கிடைக்கும்னு நினைச்சிருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழலை உருவாக்கி இன்னைக்கு தன்னுடைய முகத்தையே சின்னமா வாங்கியிருக்காரு அப்படின்னா அவர் தானே இன்னைக்கு மக்கள் தலைவன். அரணையூருங்கிற ஏதோ ஒரு கிராமத்துல பிறந்து பேருந்து வசதி இல்லாத ஒரு கிராமத்துல இருந்து இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியலை தீர்மானிக்கக்கூடிய ஒரு தலைவனாக உருவெடுத்திருக்காரு அப்படின்னா அதுதான் அண்ணன் சீமான். அவருடைய அன்பும் அவருடைய பண்பும் அவருடைய பாசமும் யாருமே எதிர்பார்க்க முடியாது. அவர் எல்லாரிடத்திலும் அன்பு காட்டுவார், எல்லாரிடத்திலும் நன்றாக பேசுவார். ஆனால் அவரையே சிலர் தூற்றிவிட்டு அவர் காலை வாரிவிட்டு அவரையே இழி சொல் சொல்லிவிட்டு இன்னைக்கு வெளியே போயிருக்காங்க. நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அண்ணன் சீமானுடைய அன்பு என்பது ஒரு தாயினுடைய அன்பு போல. ஒரு தாயினுடைய மார்பிலிருந்து எப்படி வந்து தன் குழந்தைக்கான பால் ரொம்ப ஆஹ் எந்த கலப்படமும் இல்லாமல் இருக்குமோ, இந்த உலகத்திலேயே இன்னைய வரைக்கும் கலப்படம் இல்லாத ஒரு பொருள் அப்படின்னா அது தாயினுடைய மார்பிலிருந்து வரக்கூடிய தாய்ப்பால் தான். அந்த தாய்ப்பாலுக்கு இணையான ஒரு அன்பையும் பாசத்தையும் காட்டக்கூடிய ஒரு தலைவனாக சீமான் இருக்கார். சீமான் அவர்களை நீங்கள் நம்பி நேசித்து அவரோடு உடன் உடன் இருந்து நீங்கள் பயணித்தால் தெரியும், சீமானை போன்று ஒரு நேசிக்கக்கூடிய ஒரு தலைவனை நீங்கள் இந்த சமகாலத்தில் எங்கேயுமே பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தலைவனாக சீமான் இருக்கார் அப்படின்னா அவர்தான் மக்களுக்கான தலைவன். எல்லா மேடைகளும் நீங்க பாருங்க, ஒரு கட்சியினுடைய தலைவர் பேச வர்றாருன்னா அங்க ஏர் கூலர் வச்சிருப்பாங்க, ஃபேன் வச்சிருப்பாங்க. ஆனா சீமானுடைய கூட்டங்கள் அப்படி இல்லை. மழை பெய்தா அந்த மழையிலையும் மக்களோடு மக்களாக நின்று பேசுவார். வெயிலா அப்பயும் மக்களாக பேசுவார். அவருக்கென்று ஒரு மேற்கூரை அமைத்தோ அவருக்கென்று ஏர் கூலர் வைத்தோ ஃபேன் வச்சோ அப்படிலாம் இல்லை. அவர் மக்கள் எப்படி இருக்காங்களோ அதே போல வாழணும்னு நினைக்கக்கூடிய ஒரு தலைவன். அப்பேற்பட்ட ஒரு தலைவன் இன்னைக்கு உருவாயிருக்காரு. அந்த தலைவனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அது மட்டும் இல்லாம சீமான் என்ன மாற்றத்தை நீங்க நிகழ்த்திட்டாருன்னு கேட்பீங்க. இன்னைக்கு மழலையர் பாசர்னு ஒரு பாசறை இருக்கு. அந்த பாசறையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன பசங்க பேசுற பேச்சை கூட இன்னைக்கு புதியதாக ஆரம்பிச்ச கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர்களோ இல்லை பொதுச் செயலாளர்களோ கூட பேச முடியாது. அந்த கட்சியினுடைய தலைவன் கூட பேச முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இளைய சமுதாய பிள்ளைகளை சீமான் உருவாயிருக்காருன்னு சொன்னா மிகையாகாது. ஆனா இதெல்லாம் கடந்து இன்னைக்கு சீமான் என்னப்பா சாய்ச்சிட்டார் அப்படின்னா, இன்னைக்கு பெண்களுக்கு சம உரிமை தேர்தலில் நிற்பதற்கு வாய்ப்பு. நீங்க எல்லாம் சொல்லுவீங்க, மேற்கு வங்கத்துல மம்தா பானர்ஜி அவர்கள் நாற்பது புள்ளி விழுக்க ஐந்து விழுக்காடோ நாற்பத்தி ஒரு விழுக்காடோ கொடுத்துருக்காங்க. அதுதான் ஆசியாவிலேயே பெண்களுக்கு அதிகமாக இட பங்கீடு கொடுத்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஐம்பது விழுக்காடு சரிசமமாக பெண்களுக்கு தேர்தலில் போட்டியிடக்கூடிய வாய்ப்பை கொடுத்த ஒரு தலைவன்னா அது சீமான் தான். குருதி கொடை பாசறைன்னு ஒரு பாசறையை வைத்து Tamil Nadu முழுக்க எங்கெல்லாம் குருதி தேவைப்படுகிறதோ அங்கெல்லாம் இன்னைக்கு குருதி தேவை பூர்த்தி செய்யப்படுகிறதுனா அது சீமானால் சாத்தியமாகிறது. சுற்றுச்சூழல் பாசறை இன்னைக்கு நம்ம பேசுறோம், எட்டு வழிச்சாலைன்னு பேசுறோம், எல்லாம் வந்ததுன்னு பேசுறோம். அதெல்லாம் தடுத்து நிப்பாட்டக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருந்தது. நீங்கள் காணொலிகளை எடுத்து பாருங்க, இது ஒன்றும் பெருமைக்காக பேசக்கூடிய விடயம் இல்லை. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் சீமான் களத்தில் நிற்கிறார். இன்னைக்கு சீமானுடைய வருகை, சீமானுடைய பேச்சு எல்லாமே இன்னைக்கு எத்தனையோ கார்பரேட் கம்பெனிகளை வந்து ஆட்டி படைக்குது. சீமான் பேசக்கூடிய அரசியல் அப்படிப்பட்ட அரசியல். இன்னைக்கு சீமானால் மட்டும்தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மலை வளங்கள் பாதுகாக்கப்படுகிறது, இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு தலைவனாக இருக்கார். இன்னைக்கு நீர்களின் மாநாடு போடுறாருன்னு நிறைய பேர் கேலி குத்தா பேசுறான், மரங்களின் மாநாடு பேசுறாருன்னு இழிவா பேசுறான். அட நாயை, குடிக்கிறதுக்கு தண்ணிக்கு நீ எங்கடா போவ, எங்க போவ? இதே உங்களுடைய நீங்க காணொலி எத்தனையோ பேர் பாக்குறீங்க. ஒரு விஷயம் கற்பனை பண்ணி பாருங்க, உங்களுடைய சின்ன வயசுல எத்தனை குளங்கள், ஏரிகள், ஆறுகள், கண் கண்மாய்கள்னு பார்த்துருப்பீங்க. ஆனா இன்னைக்கு அத்தனை ஆறுகளும் ஏரிகளையும் குளங்களையும் குட்டைகளையும் கண்மாய்களையும் பார்க்க முடிகிறதா? இல்ல, எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டது. நீர்நிலைகள் எல்லாம் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு? எல்லாம் ஆக்கிரமிப்பு நிலங்களாக, பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டுகளாக இருக்கு. அதனாலதான் தலைநகர் சென்னை போன்ற இடங்கள்ல மழை வரும்போது பருவகாலங்கள்ல மழைநீர் தேங்கி மழை வெள்ளம் வருகிறது. இதுக்கெல்லாம் காரணம் யார்? நம்ம தான். காடுகளை அழிச்சு வீடு கட்டுறோம், ஆனா யானை ஊருக்குள்ள வந்துருச்சுன்னு சொல்றோம். அதுங்களுடைய இடத்துல போய் நம்ம வீடு கட்டினோம்னா அது எங்க போவோம் அப்படிங்கிற பல கேள்வி இருக்கு. உங்களுக்கு தண்ணீர் வேணும்னா இன்னைக்கு பாட்டிலில் பத்து ரூபா கொடுத்து இருபது ரூபா கொடுத்து வாங்கி குடிச்சிருங்க. ஒரு காக்கா, சிட்டு, குருவி, மைனா, நாய், நரி, குரங்கு, யானை இதெல்லாம் எங்க போவோம்? அப்ப அதுகளுக்கும் நீரினுடைய தேவை இருக்குல்ல. அதாவது இந்த உலகத்துல மனிதனை தவிர வேற எந்த உயிரினங்கள் வேணாலும் வாழலாம். ஆனா மனிதன் வந்து வாழணும்னா எல்லா உயிரினங்களும் தேவை. மனிதன் இல்லாம எல்லா உயிரினமும் வாழ முடியும். அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கு. இந்த அரசியலை பேசக்கூடிய ஒரு தலைவனாக சீமான் இருக்கார். சீமானுடைய அறம் என்பது, அவருடைய நேர்மை என்பது, எந்த காலகட்டத்திலும் தன்னை நம்பி வந்த தம்பி தங்கைகளை ஒருபோதும் ரெண்டு மூன்று சீட்டுகளுக்காக நான் அடமானம் வைக்க மாட்டேங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்காரு. அதனாலதான் இன்னைக்கும் அவரை வந்து தன்னுடைய தம்பி தங்கைகள் ரொம்ப உயிராக நேசிக்கிறாங்க. ஒரு சமரசமற்ற ஒரு தலைவனாக இருக்கார், ஒரு கொள்கை தலைவனாக இருக்கார், மக்களின் தலைவனாக இருக்கார் அப்படின்னு சொன்னா மிகையாகாது. இன்னைக்கு அண்ணனுடைய பிறந்தநாள். இந்த பிறந்த நாள்ல அண்ணன் சீமான் அவர்களை மீண்டும் ஒரு முறை வாழ்த்துவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் என்பது நாம் தமிழர் கட்சியினுடைய எழுச்சியாக இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, தமிழக வெற்றி கழகம் வந்து விட்டது, சீமானுடைய வாக்குகள் உடைய போகிறது அப்படின்னு. அந்த வெற்றி கழகமே சொல்லிடுச்சு, இருபத்தி ஒண்ணுல நாங்க கருப்பு சிவப்பு சைக்கிள்ல வந்து திமுக ஆதரவு கொடுத்தோம், உங்களுக்கு அந்த நன்றி கடன் இல்லையானலாம் பிச்சை எடுக்கிற மாதிரி பேசுறாங்க. ஆனால் சமரசமின்றி போராடக்கூடிய ஒரு தலைவனை சீமானை ஒண்ணும் இல்லை, நீங்கள் அண்ணன் சீமானுடைய காணொலிகளை மட்டுமாவது பாருங்க. உங்களுக்கு சீமானை பிடிக்கிறதோ பிடிக்கலையோ அவர் பேசக்கூடிய அரசியலை பாருங்க. எல்லாருக்குமான அரசியலை பேசுறாரு. அனைவருக்கும் சமமான மருத்துவம், தரமான கல்வி, தரமான குடிநீர் அனைவருக்கும் சமமாக கிடைக்கும்னு பேசக்கூடிய ஒரு தலைவன் இந்த தமிழ் சமூகத்தில் ஏதாவது காட்டுங்க பார்ப்போம். கிடையாது. எல்லாரும் எந்த தேர்தல் வந்தால் கூட்டணிக்கு போனால் யார் எவ்வளோ பெட்டி கொடுப்பா, எத்தனை சீட்டு கொடுப்பா, எவ்வளோ நோட்டு கொடுப்பான்னு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு தேர்தலில் தனி தொகுதிகளில் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் நிப்பாட்டணும், பொது தொகுதிகளில் அவங்களை நிற்க வைக்க முடியாதுன்னு பல பேர் பல விதமாக பேசுறாங்க. நான் தான் புரட்சிய தலைவன் பேசினவர்கள்லாம் அப்படிதான் பண்றாங்க. ஆனால் பொது தொகுதிகள் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு சீட்டு கொடுப்பதும், மன்னார், குயவர், நாவிதர் போன்ற புறக்கணிக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களுக்கும் தேர்தலில் சீட்டு கொடுத்து பழங்குடியின மக்களுக்கும் தேர்தலில் சீட்டு கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்குன்னா அந்த கட்சி தாண்டா தமிழ்நாட்டினுடைய சிறந்த கட்சி, ஒரு புரட்சிய கட்சி. இன்னைக்கு யார் என்ன வேணாலும் பேசுங்க, அண்ணன் சீமானை அவதூறுகள் பரப்புங்க. ஆனால் இன்னும் பத்தாண்டுகள், இருபது ஆண்டுகள், முப்பது ஆண்டுகள், நாற்பது ஆண்டுகள், ஐம்பது ஆண்டுகள் கழித்து கூட நீங்கள் ஒரு அரசியல் பேச வேண்டும் என்றால் அது சீமான் பேசிய அரசியல் மட்டும்தான் இருக்கும். நீருக்கும் சோறுக்கும் நிலத்துக்கும் எல்லாத்துக்குமான அரசியலை சீமான் பேசுறார். ஆனா நாளைக்கு நீங்கள் இங்க மரங்கள் இல்லைன்னு பேசினாலும் ஆக்சிஜன் இல்லை, என்னால் சாப்பிட முடியல, சோறு இல்லை, நீர் இல்லைன்னு பேசினாலும் சீமானுடைய அரசியலை தான் நீங்கள் பேசியாகணும். அதனால தயவு செய்து அந்த தலைவன் வாழக்கூடிய காலகட்டத்தில் அந்த தலைவனை விட்டுறாதீங்க, இறுக பற்றி கொள்ளுங்கள் அவருடைய கைகளை. அண்ணன் சீமான் அவர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரியணை ஏற்றுவோம், நாம் தமிழர் கட்சியை வெல்ல வைப்போம். அண்ணன் சீமான் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.